இதாங்க புடலங்காய் விதை இந்த பொடலங்கா விதையில ஒரு வாட்டி இது மாதிரி சட்னி அரைச்சிங்கன்னா எப்போவுமே இந்த விதையை வீணாக்காமல் ஈஸியாக சட்னி அரைச்சிடலாம் புடலங்காவில் இருக்க எல்லா சொத்தும் இந்த விதையிலையும் இருக்குது புடலங்காயை வச்சுட்டு இது மாதிரி விதைகளை நம்ம வீணாக்க வேணாம் இதை வச்சு சட்னி செய்யறது எப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம் அடுப்பில் பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடோடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம்

தக்காளி வெங்காயம் வெங்காயம்லாம் நல்லா வணங்கிருச்சு இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச பொருளாங்காய் விதையை அதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம் இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம் அப்புறம் இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்குன்னா புளி போட தேவையில்லை சாப்பாட்டுக்குன்னா இந்த சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இந்த புளி போட்டுடலாம் ஈஸியாக ஒரு நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் திருவிழா அதில் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துடலாம் சட்னிக்கு தேவையான பொருள்லாம் நல்லா அடுப்பு அடுப்பாக பண்ணிடலாம் இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தால் பொடலங்காய் விதை சட்னி தயாராகிடும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம் அங்கே பொடலங்காய் விதை சட்னி தயாராகிருச்சு ஒரே நேரத்தில் நம்ம பொடலங்காயை போட்டு சாம்பாரும் வச்சாச்சு ரசமும் வச்சாச்சு சட்னியும் அரைச்சாச்சு அங்க பொள்ளங்காய் வித சட்னி அரைச்சாச்சு சாப்பாடு போட்டு பரிமாறிலாம் கொல்லங்காய் விதை சட்னி ரெடி ஆயிடுச்சு நம்ம குட்டி பாப்பாவுக்கு அதை ஊட்டிட்டு எப்படி இருக்குன்னு கேட்போம் சூப்ப இந்த பொருளாதார சட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க